வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம ரிட்டர்ன் ஆஃப் Crazy Demon மான்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோக்குள்ள லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துருப்போம்னா, நம்ம ஜஹா இருக்கான்ல, அவன் அந்த நான்மிங் அசோசியேஷன் போய் அங்க இருக்க லீடரோட 1-on-1 challenge போட்டிருப்பான். அங்க போயிட்டு அவரை அடி அடின்னு அடிச்சிருப்பான். அதுலயே ஒரு கட்டத்துல பயந்து போய் அவரே சண்டை போட வேணாம், நான் தோத்துட்டேன் அப்படின்றத ஒத்துக்கிடுவாரு. நம்ம ஹீரோவும் பெருசா அவரை ஒண்ணுலாம் பண்ண மாட்டான். அந்த இடத்துல இருந்து கிளம்பி வந்துருவான். சோ வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஹீரோ இப்ப அந்த லெஃப்ட் ஹேண்டை தேடிக்கிட்டு இருந்தால, சோ அந்த லெஃப்ட் ஹேண்டை நம்ம அட்மினிஸ்ட்ரேட்டர் பியோ கண்டுபிடிச்சிருப்பாரு. இப்ப லெஃப்ட் ஹேண்ட் இருக்கிற இடம் ஒயிட் ஈகிள் டவுன். இந்த ஒயிட் ஈகிள் டவுன்ல நிறைய ஒயிட் ஃபேக்ஷனை சேர்ந்த மெம்பர்ஸ்லாம் ஒன்னா சேருவாங்க. நல்லா சும்மா கூத்துங்குமாலமா இருக்கிற ஒரு இடம் தான் இது. இந்த ஒரு இடத்துக்கு தான் இந்த லெஃப்ட் ஹேண்டை பாக்குறதுக்காக வந்திருப்பான். அங்க வந்து பார்த்தா இந்த லெஃப்ட் ஹேண்ட் ஒரு ரெண்டு பொண்ணுங்களோட சேர்ந்து அவன் பாட்டுக்கு ஜாலியா இருப்பான். நம்ம ஹீரோவுக்கு அது பொறுக்காது. சாரி இந்த மாதிரி பொண்ணுங்க கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவுக்கு கஷ்டமா இருக்கும். அதனால அவனுக்கு டயரியா பாய்சனை கலந்து கொடுத்து அதுலயே அவனுக்கு ஒரு மாதிரி வயிறு கலக்க ஆரம்பிச்சிடும். இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் இந்த லெஃப்ட் ஹேண்ட் இருக்கால, அவனுக்கு வயிறு கலக்க ஆரம்பிச்ச உடனே அவன் கேட்பான், உனக்கு என்ன வேணும் அப்படின்னு. யாருக்கு தெரியும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொன்ன உடனே கோவப்பட்டு நம்ம ஹீரோ கூட சண்டை போடுறதுக்காக வருவான். ஃபர்ஸ்ட் இனிஷியலா ரெண்டு பேரும் ஒரு கீ கிளாஷை வைப்பாங்க. நார்மலா நடக்கிற மாதிரி இல்லாம இந்த லெஃப்ட் ஹேண்டும் நம்ம ஹீரோவும் ஓரளவு ஈக்குவலான அமௌண்ட் ஆஃப் கீ தான் வச்சிருப்பாங்க. சோ அதனால இந்த ஒரு கிளாஷ் ஈக்குவலா முடிஞ்சிரும். ரெண்டு பேரும் கொஞ்சம் தள்ளி தள்ளி வந்துருவாங்க. ஆனாலும் நம்ம லெஃப்ட் ஹேண்டோட நிலைமை கொஞ்சம் மோசமான நிலைமையா தான் இருக்கும். இனிமேலும் வெளியே வரப்போற அந்த வேங்கைக்கு வேலி போட முடியாதுன்றதுனால நம்ம லெஃப்ட் ஹேண்டு வேகம் எடுத்து ஓட ஆரம்பிச்சிருவாரு. நம்ம ஹீரோ பின்னாடியே வந்து, உன்னை நான் அப்படியே போக விட்டுருவேன் நினைச்சியா, விடவே மாட்டேன் அப்படின்னு பின்னாடி துரத்திக்கிட்டே வருவான். இப்ப உடனே இந்த லெஃப்ட் ஹேண்டு மறுபடியும் தன்னோட இன்டர்னல் எனர்ஜியை வச்சு அட்டாக் பண்ணுவான். மறுபடியும் நம்ம ஹீரோவும் அவன் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருப்பான். இப்போ உடனே இந்த லெஃப்ட் ஹேண்டு சொல்லுவான், ஒழுங்கு மரியாதையா என்னை விட்டுரு, ஒழுங்கா அந்த மாத்து மருந்தை கொடுத்துட்டீங்கன்னா நான் உன்னை உயிரோட விட்டுருவேன் அப்படின்னு. ஏண்டா நீ ஏன் பாத்ரூமை தேடி ஓடிக்கிட்டு இருக்க? அவசரத்துக்கு போறவனுக்கு நீ என்னையே மிரட்டுறியா? என்ன லாஜிக் இது? அதுவும் இல்லாம நீ கேட்ட உடனே அந்த மாத்து மருந்தை நான் அப்படியே கொடுத்துருவேன் நினைச்சியா? அதெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்பா. இவன் திரும்பியே சொல்லுவான், இதுதான் உன்னோட கடைசி சான்ஸ், இப்ப நீ கொடுத்துட்டீன்னா நான் உன்னை உயிரோட விட்டுருவேன் அப்படின்னு. அப்படியா, அப்படின்னா நீ இங்கேயே போக வேண்டியதா இருக்கும், பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிடுவான். இதை கேட்டு கோவம் அடையிற நம்ம லெஃப்ட் ஹேண்டு டக்குன்னு தன்னோட கோட்டை கழட்டி வயிற்று கீழே கட்டி ரெடி ஆயிடுவான். என்ன பண்ண போற அப்படின்னு கேட்கும்போது, நான் பேண்டவனானாலும் பரவாயில்ல, உன்னை மாண்டவனா மாத்தாம விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி சண்டைக்கு ரெடி ஆயிடுவான். டேய் உனக்கு மாத்து மருந்து வேணாமா அப்படின்னு கேட்கும்போது, அதெல்லாம் எனக்கு தேவையே இல்லை, உன்னை கொல்லாம விட மாட்டேன்னு சொல்லி தன்னோட கீயை ரைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான். பவர் ரைஸ் ஆகுதோ இல்லையோ, நம்ம ஹீரோ செஞ்ச தவறு ரைஸ் ஆக ஆரம்பிச்சிரும். பின்னாடி நிக்காம அது பாட்டுக்கு வந்துகிட்டு இருக்கும். உடனே இவனும் பக்கத்துல வரதை பார்த்துட்டு நம்ம ஹீரோ, டேய் பக்கத்துல வராத, அங்கேயே நில்லு அப்படின்பா. எதுக்கு நான் எதுக்கு இங்கேயே நிக்கணும், நீதானே இந்த மாதிரி பண்ண, அப்ப நான் கண்டிப்பா பக்கத்துல வந்தே தீருவேன், வா சண்டை போடலாம், இப்ப வா சண்டை போடலாம், யாரு பெரிய ஆள்னு அடிச்சு பாத்துருவோன்னு சொல்லி பக்கத்துல வந்துகிட்டே இருப்பான். சை, இவனோட என்னோட பைத்தியக்காரனா இருக்கான்னு நம்ம ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருப்பான். பார்த்தா ஸ்மெல்ல தாங்கவே முடியாது. திரும்பி இவங்களுக்குள்ள ஒரு கீ கிளாஷ். நம்ம ஹீரோவும் மாத்தி மாத்தி இவன் கூட சண்டை போட்டுக்கிட்டே இருப்பான். அப்பதான் நம்ம ஹீரோ ஒரு விஷயத்த கவனிப்பான். இவன் யூஸ் பண்ற அந்த டெக்னிக் இருக்குல்ல, இத சவுண்ட் ஆஃப் the wind அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு கீ டெக்னிக் தான் இது. இந்த ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணி அவன் ரொம்ப ரொம்ப சூப்பராகவே சண்டை போடுவான். அது மட்டும் கிடையாது, இவன் உண்மையிலேயே ஸ்ட்ராங்கான ஆளா தான் இருக்கணும். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு மோசமான நிலைமையில கூட பின்னாடி நிக்காம போகும்போது கூட அவன் நிக்காம சண்டை போட்டுக்கிட்டே இருக்கான். இப்பயும் தன்னோட அட்டாக்கையும் டிஃபென்ஸையும் ரொம்ப சூப்பரா மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கான். சோ உண்மையிலேயே இவன் ரொம்ப ரொம்ப பெரிய ஆள் தான். அதனாலதான் இவன் ஒரு ஃபைட்டிங் ஜீனியஸா இருந்திருக்கான்னு நம்ம ஹீரோக்கு புரிய வந்திருக்கு. அது மட்டும் கிடையாது, நம்ம ஹீரோ இவனை ஒரு விஷயமா மாத்தணும், அதாவது இவனோட அந்த ஆண்மைக்கான அங்கீகாரத்தை பறிக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு முடிவு எடுத்திருப்பான்ல. அதுவும் இல்லாம ஒரு பெரிய டிவைன் ஆர்ட்டே உருவாக்கி இருப்பானே, அந்த யூனிஃபிகேஷன் டிவைன் ஆர்ட். அந்த ஒரு ஆர்ட்டை நம்ம ஹீரோவால இப்ப யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா அந்த ஒரு மூவ்ஸை யூஸ் பண்ணாலும் இவனால அதை ரெசிஸ்ட் பண்ணிட முடியும் தான் நம்ம ஹீரோ யோசிப்பான். அதை யூஸ் பண்ணாம இருக்கிறதுக்கு இன்னொரு ஒரு காரணம் இருக்கு. அது என்ன அப்படின்னா, அங்க நிக்காம அவன் பேண்ட்ல போயிட்டே இருக்கிறதுனால அவனோட பேண்ட் மொத்தமுமே இப்ப கரையா மாறிடுச்சு. இப்ப போய் நம்ம ஹீரோ அவனை அடிச்சா நம்ம ஹீரோவோட கால்லயே அது பற்றுன்றதுனால நம்ம ஹீரோ இல்ல இல்ல வேணாம், நம்ம இப்படியே இருப்போம், சை நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு உருவாக்குன இந்த ஒரு மூவை என்னால யூஸ் பண்ண முடியாம போயிடுச்சே நம்ம ஹீரோ வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பான். இத்தோட இந்த ஸ்மெல் இன்னும் பயங்கரமா போக ஆரம்பிச்சிரும். இப்ப ரெண்டு பேருக்கும் மாத்தி மாத்தி சண்டை திரும்பியே ஆரம்பிக்கும். ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி தங்களோட கீ டெக்னிக்ஸை வச்சு அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்ப நம்ம ஹீரோவும் அவனை பார்த்து, நீ உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பரா சண்டை போடுற, உன்னோட ஸ்கில்ஸ் எல்லாமே நான் நினைச்சதை விட ரொம்பவே அதிகமா இருக்கு, உன்ன மாதிரி ஆளை பார்த்து உண்மையிலேயே ரொம்ப நாள் ஆச்சு, அதனால உனக்கு பரிசா இந்த ஆன்டிடோட்டை தரேன், வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி அந்த மாத்து மருந்தை கொடுப்பான். ஆனா அதை பார்த்துட்டு எனக்கு அது தேவை கிடையாது, நான் உன்னை கொல்றதுக்கு மட்டும்தான் இப்ப முடிவோட இருக்கேன் அப்படின்னு சொல்லுவான். பின்னாடி முடிவே இல்லாம இது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கும். கால் வழியா வலிஞ்சு ஓட ஆரம்பிச்சிரும். அந்த அளவுக்கு அருவியா ஓடிக்கிட்டு இருக்கும். நம்ம ஹீரோ அடச்சை, இவன் என்னடா என்னை விட பெரிய பைத்தியக்காரனா இருக்கான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்போ உடனே இந்த லெஃப்ட் ஹேண்டும் என்ன உனக்கு பயமா இருக்கா அப்படின்னு கேட்பான். நம்ம ஹீரோ, எனக்கு ஒன்றும் பயம் கிடையாது, உன்கிட்ட இருந்து விலகி இருக்கணும் தான் நானும் விலகி போயிட்டு இருக்கேன். அதுவும் இல்லாம நம்ம ஹீரோ இப்ப புதுசா அதை உருவாக்கின அந்த ஸ்கில்ல நம்ம ஹீரோவால யூஸ் பண்ணவே முடியல. ஏன்னா இந்த பேண்ட்ல தன்னோட காலை வச்சா தன்னோட வெள்ளை பேண்ட்டும் கரையாயிடுமோ, தன்னோட கால் அசிங்கமாயிடுமோன்னு நம்ம ஹீரோ இப்ப ஒண்ணுமே பண்ண முடியாம இருக்கான். அவனோட கால்களை நம்ம ஹீரோவால தொடவே முடியாது. அவனோட கால்களுக்கு புதுசா ஒரு இன்வின்சிபிளா மாறிடுச்சு. அந்த அளவுக்கு இப்ப அவனோட காலுக்கு பவர் இருக்கு. இப்பதான் நம்ம ஹீரோ பின்னாடி ஒரு விஷயத்த கவனிப்பான். நல்லா சவுண்டு கேட்கும். அதேதான் இப்ப அங்கதான் போகணும்னு நம்ம ஹீரோவும் திரும்பி வேக வேகமா ஓட ஆரம்பிச்சிருவான். டேய் என்ன தப்பிக்கவா பாக்க அப்படின்னு அவனும் பின்னாடி துரத்த ஆரம்பிச்சிருவான். நீ என்னையே துரத்தணும் ட்ரை பண்றியா? நீ எவ்வளவு கிரேசியான ஆளா இருந்தாலும் இப்படியே நீ எல்லா மக்களும் இருக்கிற இடத்துக்கு வரமாட்டீல, அங்க வா, அங்க வச்சு உன்னைய பாத்துக்கிறேன்னு நம்ம ஹீரோ நல்லா வெளிச்சமான இடத்துல போய் நின்னுக்குருவாப்புல. நின்னுட்டு டேய் இப்ப இங்க வாடா அப்படின்னு கூப்பிடுவான். அவன் உடனே நீ வாடான்னு கூப்பிடுவான்.
நீ இங்க வாடி, உன்னை இங்கதான் தேடுறாங்க அப்படின்னு நம்ம ஹீரோவும் அவனை வலுக்கட்டாயமா கூப்பிட்டுக்கிட்டே இருப்பான். இப்போ உடனே டக்குன்னு நம்ம லெஃப்ட் ஹேண்டு சாந்த சொரூபியா மாறி, நம்ம ரெண்டு பேருமே வளர்ந்தவங்க, நம்ம இந்த மாதிரி சின்ன பசங்க மாதிரி சண்டை போடக்கூடாது, நம்ம இந்த சண்டையை நம்மளுக்குள்ளே தீர்த்துக்கணும், இதுக்காக பொது ஜனங்களை நம்ம ஏன் துன்புறுத்தணும், அது அநாகரிகம் அப்படின்னு சொல்லுவான். டேய் வாய மூடுறா, நீ இந்த இடத்துக்கு வரமாட்டேன்னு சொல்றதுக்கு என்ன காரணம்னு எனக்கு நல்லா தெரியும், எனக்கே நீ வந்து தலையில பூ சுத்தலான்னு பாக்குறியா, அநாகரிகமா அநாகரிகம், நீ இங்க வாடி, உன்னோட நாகரிகத்தை நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ அவனை கூப்பிட்டுக்கிட்டே இருப்பான். இப்ப உடனே அவனுக்கு கோவம் ஏறிக்கிட்டே இருக்கும். என்னதான் இதே பேண்டோட சண்டை போடணும்னு அவன் பைத்தியக்காரத்தனமா முடிவு எடுத்திருந்தாலும் கண்டிப்பா ஒயிட் ஃபேக்ஷனுக்கு ஒரு பேர் இருக்கு, அந்த ஒரு பேரை கலங்கப்படுத்துற மாதிரி அவன் எதுவும் செய்ய மாட்டான். சோ கண்டிப்பா இந்த இடத்துக்கு அவன் வரவே மாட்டான், அந்த இருட்டுக்குள்ளே தான் நிப்பான்னு நம்ம ஹீரோவுக்கு நல்லாவே தெரியும். அப்பதான் டக்குன்னு ஒரு பொண்ணு, பிரதர் மோங்ராங் இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும். அந்த பொண்ணை பார்த்ததும் நம்மால பிச்சுக்கிட்டு அந்த இடத்துல இருந்து உடனே எஸ் ஆயிடுவான். இப்ப நம்ம ஹீரோவும் கேட்பான், உனக்கு அந்த மோங்குறாங்க தெரியுமான்னு. ஆமா தெரியும், ஆனா என்னாச்சு, அவரோட முகம் ஒரு மாதிரி இருந்துச்சே அப்படின்னு சொல்லும் போது, என்னது உனக்கு தெரியாதா, நீ என்ன நடந்துச்சுன்னு பாக்கலையா அப்படின்னு கேட்பான். என்ன பார்க்கணும், எனக்கு எதுவும் தெரியலையே அப்படின்னு அந்த பொண்ணு கேட்கும் போது, என்னது உனக்கு தெரியாதா, அவன் அவனோட பேண்ட்லயே போயிட்டான், அதை நீ பார்க்கலையா அப்படின்னு கேட்பான். அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாதுன்னு அந்த பொண்ணு சொல்லும் போது, ச்சே நீ அவனோட பேண்ட்டை பார்க்கலையா, அது எப்படி கொலகொலான்னு இருந்துச்சு, இந்த மாதிரி இருக்கிற பேண்ட்டை நீ பார்த்தது இல்லையா, அவன் இந்த மாதிரி அவனோட பேண்ட்லயே போயிட்டான், அநேகமா நிறைய குடிச்சதுனாலதான் இந்த மாதிரி போயிருப்பான் அப்படின்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்டதும் அந்த பொண்ணு கோவப்பட்டு, ச்சே அந்த மாதிரிலாம் அவர் பண்ணவே மாட்டாரு, எங்க பிரதர் மோங்கறாங்க பார்த்து நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க, இந்த மாதிரிலாம் போய் சொல்லாத அப்படின்னு கோவப்பட்டு அந்த இடத்துல இருந்து போயிடும். கலிகாலம், உண்மையை சொல்லியும் கூட நம்பாம என்னையே திட்டிட்டு போகுது பாரு இந்த பொண்ணு, இந்த பொண்ணெல்லாம் எங்க உருப்பட போகுது அப்படின்னு நம்ம ஹீரோவும் யோசிச்சுக்கிட்டு இருப்பாப்புல. இப்ப பக்கத்துல இருந்து ஒரு வாய்ஸ் கோவத்தோட கேட்கும், டேய் ஒழுங்கு மரியாதையா இங்க வந்துரு, இது வந்துட்டீனா நான் உன்னை உயிரோட விட்டுருவேன் அப்படின்னு. என்ன ஏன் மேலேயே கோவப்படுற, இது எல்லாமே நீ செஞ்ச தப்புக்களுக்கான ஒரு பலன் தான், காங் ஜியோலியோட கையை உடச்சியில அதுக்கான பலன் தான் இது, இப்ப போ, போயிட்டு உன்னோட ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வா, நான் வெயிட் பண்றேன் அப்படின்னு சொல்லுவான். அப்படின்னு சொல்லி அவனை கேவலமா பேசி அந்த இடத்துல இருந்து போக சொல்லிடுவான். இவனும் உடனே அந்த இடத்துல இருந்து வேக வேகமா குளிக்கிறதுக்காக போக ஆரம்பிச்சிருவான். இப்ப நம்ம ஹீரோவும் அவனை பார்த்து, நீ நல்லா குளிச்சதுக்கு அப்புறம் திரும்பி வா, ஏன்னா உன்ன மாதிரி ஒரு ஆளெல்லாம் நல்ல ஃபேக்ஷன்ஸ்ல இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லுவான். இப்ப போய் அவன் மட்டும் குளிச்சுட்டு வந்துட்டான் அவ்வளவுதான், அவனோட காலு நம்ம ஹீரோ கிட்ட இருந்து தப்பிக்கவே தப்பிக்காது. ஏன்னா அதுக்குன்னே ஸ்பெஷலா நம்ம ஹீரோ டிவைன் ஆட்டையே உருவாக்கி வச்சிருக்காரு. இப்போதைக்கு இது டிரால முடிஞ்சிருக்கலாம், ஆனா திரும்பி அவன் வருவான்ல, அப்ப எல்லாத்தையும் பாத்துக்கிருவோன்னு நம்ம ஹீரோவும் அப்படியே நடக்க ஆரம்பிப்பான். அப்ப பார்த்தா டக்குன்னு ஒரு ரெண்டு பேர் சைட்ல பேசிக்கிட்டு இருப்பாங்க. என்னாச்சு அப்படின்னா, ஏதோ ஒரு ரெண்டு பொண்ணுங்க ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு அதுங்க பேண்ட்லயே போயிடுச்சுங்களா, ரெஸ்டாரண்ட்டுக்கு நடுவுல பாத்ரூம் போயிடுச்சுங்களா, உங்களுக்கு தெரியுமா, ச்சே இந்த காலத்து பசங்களா இப்படிதான் இருக்காங்கன்னு அவங்க என்னமா பேசிக்கிட்டு இருப்பாங்க.
நம்ம ஹீரோவும் யோசிப்பான், இந்த ரெண்டு பொண்ணுங்களால பாத்ரூம் போற வரைக்கும் கூடமா பொறுத்துக்க முடியல. நம்ம டாக்டர் மொயோங் செஞ்சு கொடுத்தது உண்மையிலேயே பவர்ஃபுல்லான ஒண்ணுதான். இந்த மாதிரி இன்னும் நிறைய செஞ்சு வச்சுக்கணும், அப்பதான் ஃபியூச்சர்ல நிறைய தேவைப்படும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவும் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப இந்த பொண்ணுங்களுக்கு இந்த மாதிரி ஆனதுக்கும் நம்ம ஹீரோவுக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரியும், இந்த பொண்ணுங்க ஏதோ மூணாவது மனுஷங்க மாதிரியும் நம்ம ஹீரோ பாட்டுக்கு அப்படியே இந்த எல்லாத்தையும் கிராஸ் பண்ணி போய் பக்கத்துல இருக்க ரெஸ்டாரண்ட்ல உட்காந்து ஒரு பாஸ்தா கொண்டு வா அப்படின்னு ஆர்டர் பண்ணுவான். ஏண்டா இவ்வளோத்தையும் பார்த்துட்டு சாப்பிட போறானான்னு கேட்டீங்கன்னா, ஆமா பசிக்கும்ல, அப்புறம் சாப்பிடணும்ல, அதுக்காக தான் நம்ம ஹீரோவும் சாப்பிட ஆரம்பிப்பான். நம்ம ஹீரோ சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு அந்த வெயிட்டர் கிட்ட காசை கொடுத்து இங்க பக்கத்துல ரிவர் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்பான். அதுவா, இப்படியே இப்பாலிக்கா போனீங்கன்னா அந்த இடத்துல டிராகன் ரிவர்னு ஒண்ணு வருது அப்படின்னு சொல்லுவான். இப்ப நம்ம ஹீரோ எதுக்காக ரிவரை பத்தி கேட்டானா, இப்போ ஒருத்தன் ஓடினால அவன் கண்டிப்பா அவனோட வீட்டுக்கு போயிருக்கவே மாட்டான். ஏன்னா யாராவது பாத்துட்டாங்கன்னா பிரச்சனை இல்ல. சோ கண்டிப்பா பக்கத்துல இருக்கிற ஆறுக்கோ குளத்துக்கோ தான் போயிருப்பான். அதனாலதான் நம்ம ஹீரோவும் இந்த இடத்துல போய் அவனை தேடலான்னு முடிவு பண்ணுவான். இப்ப அவனும் கேட்பான், ஆமா எதுக்காக நீங்க இந்த நேரத்துல ரிவருக்கு போறீங்க அப்படின்னு. அதுவா, நான் ஒரு ஹீரோ, நான் ஒரு சீக்ரெட்டான மிஷனுக்கு போயிட்டு இருக்கேன், ஒரு ஈவில் டீமனை நான் துரத்திக்கிட்டு இருக்கேன், அது அந்த ரிவருக்கு தான் ஓடி போயிருக்கு அப்படின்னு சொல்லுவான். என்னது ஹீரோவா? உங்களோட இந்த மாதிரியான ஒரு செயலுக்காக நான் உங்களை பாராட்டுறேன், நான் உங்களை தலைவணங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவனும் உடனே ரொம்ப பெருமையா நம்ம ஹீரோவை பார்ப்பான். நம்ம ஹீரோவும் அந்த இடத்துல இருந்து அப்படியே பெருமிதமா நடந்து வருவாரு. இந்த மாதிரி இப்ப நீங்க நடந்த எல்லா விஷயங்களையும் யோசிச்சு பாத்தீங்க அப்படின்னா, நடந்த விஷயங்கள்லாம் எதுக்காக நடந்துச்சு? நம்ம ஹீரோக்காகவா? இல்லவே இல்லை. நம்ம ஹீரோ அந்த பெண்களுக்காக இது எல்லாத்தையும் செஞ்சா. சின்ன சின்ன பெண்களுக்காகவும் குழந்தைகளுக்காகவும் அவங்களோட சந்தோஷத்துக்காகவும் ஒரு சாமானிய மக்களோட வாழ்க்கைக்காகவும், அது மட்டும் கிடையாது, இந்த மாதிரியான ஈவிலான ஆளுங்களுக்கு தண்டனை கொடுக்கறதுக்காகவும் தான் நம்ம ஹீரோ இது எல்லாத்தையும் செஞ்சா. இந்த நம்ம ஹீரோ இது எல்லாத்தையும் பண்றானே, அவனுக்கு ஹீரோன்ற டைட்டில் கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா கிடைக்காது. மக்களுக்கு இது தெரியாம கூட போகலாம், உலகம் இவனை அங்கீகரிக்காம போகலாம். மத்த ஹீரோஸ் எல்லாம் எந்த அளவுக்கு அவங்களோட செயலை செய்யறாங்களோ அதே அளவுக்கான ஒரு ஹீரோ செயல்களை தான் நானும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். மத்தவங்க அதை பத்தி கவலைப்பட்டேனாலும் அதை பத்தி எனக்கும் கவலை இல்லை அப்படின்னு நம்ம ஹீரோவும் இது எல்லாத்தையும் அவனே யோசிச்சு போயிட்டு இருப்பான். நான்லாம் எதுவும் சொல்லல, இது எதுவும் என்னோட சைட் டைலாக்ஸ் கிடையாது, நம்ம ஹீரோவே யோசிச்சுக்கிட்டு இருக்கிறது தான். இப்ப நம்ம ஹீரோவும் அந்த டிராகன் ரிவருக்கு போவாப்புல. அங்க போய் பார்த்தா இவன் நல்லா குளியல் ஆடிக்கிட்டு இருப்பான். இன்னும் நல்லா ஓடிக்கிட்டு இருந்த தண்ணிய இந்த பன்னி போய் உட்கார்ந்து அந்த தண்ணியை கலங்கப்படுத்திடுச்சே நம்ம ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம ஹீரோவை பார்த்ததும் அப்படியே நம்ம ஹீரோவை பார்த்து எந்திரிச்சு நிப்பான். நல்லா நில ஒளியில அப்படியே ஜொலி ஜொலிப்பான். நம்ம ஹீரோ அதை பார்த்துட்டு, டேய் குளிச்சுக்கிட்டு இருக்கும் போது அப்படியே வா எந்திரிப்ப, போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வாடா அப்படின்னு சொன்ன உடனே அவனும் பக்கத்துல இருக்கிற ஒரே ஒரு துண்டை மட்டும் எடுத்து அதை தன்னோட இடுப்புல கட்டிட்டு, இப்ப வாடா சண்டைக்கு, நான் குளிச்சு முடிச்சிட்டேன்டா, இனிமேல் நான் சண்டை போடுவேண்டா அப்படின்னு சொல்லுவான். அடச்சை, இவன் என்னைய விட ரொம்ப மோசமா இருக்கானே, இப்படியே இவன் கிட்ட அந்த டிவைன் ஆர்ட்டை யூஸ் பண்ணா நான் பார்க்க கூடாத ஒரு சில விஷயங்கள்லாம் பார்க்க வேண்டியது வருமே, அதுவும் என் கண்ணு முன்னாடியே தெரியுமே, இதெல்லாம் எப்படி யூஸ் பண்றதுன்னு நம்ம ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம ஜகாவும் அந்த லெஃப்ட் ஹேண்ட் கூட சண்டை போட்டு அவனை உண்மையிலே எனுச்சா மாத்த போறானா இல்லையான்றத நம்ம அடுத்து வர சாப்டர்ஸ்ல பார்க்க போறோம். ஒருவேளை யாராவது சாப்பிடுற நேரத்துல இந்த வீடியோவை பார்த்திருந்தீங்கன்னா அவங்க கிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நீங்க சாப்பிடுற நேரத்துல இதெல்லாம் பார்க்க வேண்டியதா இருக்கு, மன்னிச்சிருங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் பாருங்க, ஓகேவா?
சோ இதோட இந்த வீடியோல இருந்து நான் கலந்துக்கிறேன். அடுத்த சாப்டர்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசாய்மஸ்.